Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நாம் யோகா ஆசனங்கள் மற்றும் முதிரைகள் பார்த்துட்டு வரோம். அந்த விதத்தில் இன்னைக்கு நாம் ஓம்காரம் ஜபம். ஓம்காரம்னா என்ன, அதை ஜபம் பண்ணுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன, யாரெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற இதை பற்றின முழு தகவலையும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஓம்காரம், அகாரம், உகாரம், மகாரம், இந்த மூணும் சேர்ந்தது தான் ஓம்காரம். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான உயிர்களும் வெளிப்படுத்துகிற சப்தம், பொதுவான ஒரு சப்தம் அப்படின்னா இந்த ஓம்காரத்தை தான் சொல்லணும். ஒரு குழந்தை அழுறதும் அந்த ஓம்கார சத்தத்தில் தான் அழுகும். ஒரு யானை பிளிறதும் அதே ஓம்கார சத்தம் தான். எந்த விதமான உயிர்கள் என்ன மாதிரியான சப்தங்கள் கொடுத்தாலுமே அது ஓம்காரம் தான். அத்தனை உயிர்கள்கிட்டையுமே இந்த ஓம்காரம் அப்படிங்கிற அதிர்வலை வந்து பரவி தெரிஞ்சிருக்கு. இந்த ஓம்காரத்தை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நாம் குறிப்பிட்ட டைமில் வந்து ரெகுலராக வந்து உட்கார்ந்து தொடர்ந்து நாம் அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு 5 நிமிடங்கள் மட்டும் ஓம்காரம் வந்து சாண்ட் பண்ணிங்கன்னா அதுவே வந்து போதுமானது. இந்த ஓம்காரத்தை நம்ம தொடர்ந்து சாண்ட் பண்ணோம் அப்படின்னா உடல் ரீதியாக, மன ரீதியாக, ஆன்ம ரீதியாக நமக்கு பல விதமான பலன்கள் கிடைக்கும். உடல் ரீதியாக நமக்கு நம்மளோட உடல் வந்து ரொம்ப தளர்வடைஞ்சு ரிலாக்ஸாக வந்து மாற ஆரம்பிக்கும். எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாமே மைண்ட்லேருந்து வெளியே போகி மன அழுத்தம்லாம் குறைஞ்சி மன ரீதியான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த ஓம்காரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்மளோட ஆத்ம சக்தியவே அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பவர். இந்த ஓம்கார தியானத்தை வந்து தினசரி நீங்கள் தினசரி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாலுமே அதுவே வந்து போதுமானது. நீங்களும் கூட சேர்ந்து சாண்ட் பண்ணலாமா அப்படின்னா சாண்ட் பண்ணலாம் நிச்சயமா. ஒரு நாளைக்கு அதிகபட்சம் 5 நிமிடங்கள் வரைக்கும் மட்டுமே வந்து பண்ணுங்க. ஓம்காரம் 2 டைப்பாக நாம் சாண்ட் பண்ண முடியும். இப்போதைக்கு அதை பார்க்கலாம். எப்படின்னா, ஒன்று டைரக்டாக ஓ இம் அந்த சப்தத்தை மட்டும் வந்து உச்சரிக்கிறது. ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட்ஸ் வந்து வேணும் அப்படின்னா ஆ ஓ இம் இந்த மாதிரி வந்து சாண்ட் பண்ணணும். இந்த அகாரம் உகாரம் மகாரம் இந்த சப்தத்தை மூலமாக நம்மளை இந்த ஓம்காரத்தை வந்து சாண்ட் பண்ணும்போது நம்ம மைண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து காம் டவுன் ஆகிறத ரொம்ப குயிக்காக நம்மளால் வந்து ஃபீல் பண்ண முடியும்.
எப்படி வந்து இந்த ஓம்காரத்தை சாண்ட் பண்ணுறது, யாரெல்லாம் சாண்ட் பண்ணலாம் அப்படின்னா, கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் சரியான ஆலோசனையெல்லாம் கேட்டுட்டு அதற்கப்புறமா பயிற்சி செய்கிறது ரொம்ப நல்லது. மோஸ்ட்லி பெண்கள் இந்த ஓம் அப்படிங்கிற மந்திரத்துக்கு பதிலாக ஓம் அப்படிங்கிற மந்திரத்தையே வந்து சாண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ குருவோட நேரடி வழிகாட்டுதலில் நாம் கரெக்டாக இதை வந்து பயிற்சி செய்கிறது வந்து ரொம்பவே நல்லது. இப்போது இந்த ஓம்காரத்தை எப்படி கரெக்டாக சாண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதிகாலை வேளையில் ஒரு விரிப்பு மேலே இந்த மாதிரி கால்கள் வந்து மடித்து வந்து ரிலாக்ஸ்டாக உட்காந்துட்டு முதல்ல ஒரு 3லேருந்து 5 சுவாசங்கள் வரைக்கும் ரிலாக்ஸாக கவனிங்க. உங்களோட உடலை வந்து வெளியிலேருந்து நீங்களே கவனிக்கிற மாதிரி கற்பனை வந்து பண்ணிட்டு உங்களோட ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், நாம் இப்போ எங்கே இருக்கோம் அது எல்லாத்தையுமே உணர்ந்ததுக்கு அப்புறமா டைமர் வச்சுக்கலாம். டைமர் வச்சுட்டு 2 கைகள்லையுமே இந்த மாதிரி ஞான முத்திரை, இந்த மாதிரி ஞான முத்திரை வச்சுட்டு கண்கள் மூடி நல்லா நேரம் நிமிர்ந்து உட்காந்துட்டு நல்லா மூச்சு வாங்கணும். மூச்சு விடும் பொழுது மெதுவாக நம்மளோட அடி வயிற்றுலேருந்து ஆ அப்படிங்கிற சப்தம், ஆ. அப்புறமா நம்மளோட நெஞ்சு பகுதியை மையமாக வச்சு அங்கேருந்து சப்தம் கொடுக்கணும். ஓ. நம்மளோட த்ரோட் வரைக்கும் வந்ததுக்கு அப்புறமா இம் அப்படிங்கிற சப்தம். ஆ. நல்லா மூச்சு வாங்குறோம். ஆ. இந்த மாதிரி சாண்ட் பண்ணுறது ஒரு அற்புதமான முறை. நம்மளோட மனநிலைக்கு ஏற்ற மாதிரி நாம் இந்த ஓம்காரத்தை தேவைப்படுற நேரங்கள் எல்லாத்துலேயுமே நம்ம சாண்ட் பண்ணிக்கலாம். இந்த டைம் தான் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. ஒரு நாளைக்கு அதிகபட்சம் 5 நிமிடங்கள். மறுபடியும் மறுபடியும் சொல்ல காரணம் என்னன்னா 5 நிமிடங்களே வந்து போதுமானது தான். ரொம்ப நேரம் வந்து பயிற்சி செய்ய வேண்டாம். அப்படி செய்யணும் அப்படின்னா ஒரு முறையான குருவோட வழிகாட்டுதல் இருக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு.
ஸோ இந்த இதை பண்ணுறது மூலமாக நம்மளோட எதிர்மறை எண்ணங்கள்லிருந்து நம்மளால் விடுபட முடியும். மன அழுத்தம் ரொம்பவே குறைய ஆரம்பிக்கும். புதிய சிந்தனைகள் பிறக்கும். மனம் வந்து ரொம்ப அமைதி அடையும். நம்மளோட ஆத்மாவோட சக்தி வந்து அதிகரிக்கும். ஒரு ப்ராப்பர் டிட்டாச்மெண்ட், கரெக்டான டிட்டாச்மெண்ட். எதுவுமே வந்து இங்கே நிரந்தரம் இல்லை, எல்லாம் வந்து அப்பப்போ மாறக்கூடியது தான், எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டது தான் அப்படிங்கிற அந்த தெளிவெல்லாம் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி இன்னும் பல விதமான நன்மைகள், நரம்புகள் எல்லாமே வந்து வலிமையாகும், அமைதியாகும். நம்மளோட உடல் வந்து ஒரு புது விதமான தோற்றத்தை வந்து பெற ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பல விதமான நன்மைகள் இந்த ஓம்காரம் சாண்ட் பண்ணுறதுனால நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இன்னைக்கு நாம் ஓம்காரம் அப்படின்னா என்ன, அதை எப்படி சாண்ட் பண்ணணும், அதற்கான பெனிஃபிட்ஸ் என்னென்ன அப்படிங்கிற எல்லா விதமான தகவல்களையுமே பார்த்தோம். இது உங்கள் எல்லாருக்குமே மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு யோகா ஆசனான் முத்ராவோட உங்களை நான் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.